Arputham Anantham channel நேயர்களுக்காக உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய் என்பர்களே, மகர ராசி மெய் என்பர்கள், இந்த விசுவாச வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆண் பெண் இருபாலருக்கும் மகர ராசியில் பிறந்த அனைவருக்கும் இந்த புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, இதுதான் நம்ம பேச போகிறோம். மகரத்துக்கு மூன்றாம் இடச்சனி, லக்னாதிபதி மூணில் இருக்கார். கடுமையான முயற்சியின் பேரில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக இது அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். சனி நின்ற இடம் தூள், சனி பார்த்த இடம் பால். அப்ப சனி நின்று உங்களுடைய லக்னாதிபதியான சனி போய் மூணில் நிற்கிறார். நீங்கள் முயன்று தான் நடக்கணும். அது நீங்கள் முயலாமல் ஒன்றும் நடக்காது. நீங்கள் கடுமையாக முயற்சித்தால் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். இதுதான் இந்த ஆண்டினுடைய பலன். அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் என்பவர் மூன்றில் போயிருக்கிறார். நீங்கள் முயற்சிக்காமல் ஒன்றும் நடக்காது. முயற்சித்தா வெற்றி உண்டு, ஸ்ட்ராங்காக உண்டு. அதெல்லாம் சரி. அடுத்து ராகு பகவான் எங்கே இருக்கார்? உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். உங்கள் வாக்கில் இருக்கார். வார்த்தைகளை பார்த்து பேசணும், வார்த்தையை கொடுத்து மாட்டிக்க கூடாது, பார்த்துங்க. தனம், குடும்பம், வாக்கு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நடக்க போகிறதா சில விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு. தனம், குடும்பம், வாக்கெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பெரிய திட்டங்கள், பெரிய பெரிய எண்ணங்கள், இப்போ இருக்க நிலையை கூட கொஞ்சம் உயர்ந்த நிலை, இதெல்லாம் உங்களுக்குள்ள வரும். ஆனால் ராசிக்கு ஐந்தாம் வீடு, ஆறாம் வீடு இப்படி கணக்கெடுத்தா இன்றைக்கு ஆறாம் வீட்டிலே இன்றைக்கு குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். மகரத்துக்கு 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். முடியாத காரியம் பூரா உங்களுக்கு முடியும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இழுத்துட்டு இருந்துச்சோ அந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். காரியங்கள் பூராமே வெற்றியடைய வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அப்புறம் இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? மிக பெரும் மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள் இந்த ஆண்டு. எழுதி வச்சுங்க. ஆண் பெண் இருபாலருக்கும் படிப்பு, கல்வி, அது எதெல்லாம் இந்த அரியர்ஸ் வச்சிருந்த மாணவர்களுக்கெல்லாம் மகர ராசியாக இருந்தால் அரியர்ஸ்காரன் பூராமே சக்ஸஸ் ஆயிடுவான். இந்த வருஷம் எழுதி முடிச்சிடலாம், பாஸ். எதெல்லாம் முடியாமல் நினைச்சா அதெல்லாம் முடியும். 12ஆம் வீடு பயணம் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. வெளிநாட்டு பயணம்லாம் வரும். வெளிநாட்டு காசுகளை சம்பாதிக்கிற நேரமெல்லாம் உண்டு. யாருக்கு? மகர ராசிக்கு. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் சனி பகவான் தான், திருநள்ளாறு தான். அடர்ந்த நீல கலர் அதிர்ஷ்டமான கலர் உங்களுக்கு. சனிக்கிழமை அதிர்ஷ்டமான நாள். 8ஆம் இடம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். 8ஆம் வீடு, 8வது இலக்கம், 8ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம். கருநீலம், அதாவது டார்க் ப்ளூ உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சனிக்கிழமை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
திருநள்ளாறு போனீங்கன்னா இன்னும் வேகமாக வாழ்க்கை முன்னேறும். சனிக்கிழமையில போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் அடையும். அதன் பிறகு இந்த மகர ராசி மெய்யன்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு ஒரு மைல்கல்லான ஒரு ஆண்டாக இருக்கும். ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த விசுவாச வருஷ தமிழ் புத்தாண்டுடைய பலனே உங்களுக்கு தான் அப்படி சொல்லலாம். ஏன்னா குரு வந்து பன்னெண்டாம் வீட்டை பார்த்ததுனால வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்டிடுவீங்க, நிலம் வாங்காதவங்க நிலம் வாங்கிடுவீங்க, வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சிரும். இத்தனை விஷயமே ஒரு நல்ல ஆண்டாக மகர ராசிக்கு இது அமையும் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ராகு இரண்டில் இருக்கார், திடீரென்று காசு வரும், எழுதி வச்சுங்க. அம்மனுடைய கோயிலுக்கெல்லாம் போங்க, துர்காதேவியை இருக பிடிங்க. துர்க்கை அம்மன் கோயில் உலகத்திலேயே நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் 2 இடத்துல துர்க்கையினுடைய ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் 2 இடம் தான். ஒன்று மணப்பாறை, திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அருகாமையில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை தனி கோயில், துர்க்கைக்குன்னு தனி கோயில் அங்கே. ஏன்னா எல்லா சிவாலயங்களையும் துர்க்கை ஒரு ஓரமாக இருப்பாங்க, எல்லா பெருமாள் கோயிலையும் இருப்பாங்க. ஆனால் தனியாக கோயில் என்பது திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் 5வது கிலோமீட்டரில், மணப்பாறையிலேருந்து 5வது கிலோமீட்டரில் கோவில்பட்டி சாலையில் இருக்குது. அங்கே நீரில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களையும் நீங்கள் காணலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம் துர்க்கை. அதாவது இதுக்கு இங்கே இருக்கிறது வந்து விஷ்ணு துர்க்கை, சங்கு சக்கரத்தோட 8 அடி 2 அங்குலத்தில் இருக்கா. அந்த மாதிரி அமைப்புள்ள இந்த ஆலயம் 8 கோணத்தில், அதாவது பெண் கோணத்தில் கருவறை அமையப்பெற்று அதில் காட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய துர்க்கையினுடைய கோயில் நான் சொன்ன ஊரில் இருக்குது. அதை இந்த மகராசிக்கார மையன்பர்களை இருக பற்றினால் அந்த துர்க்கையை பெருக வாழலாம். அதே போல் இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம், ராஜராஜ சோழன் வணங்கிய அந்த துர்க்கை பட்டீஸ்வரத்தில் இருக்கா. துர்க்கைக்குனே ஒரு தனி கோயில் அமைக்கப்பட்ட இடம் அது. அந்த துர்க்கையை நீங்கள் வணங்கலாம். அது சிவப்பு சேலை கட்டியிருக்கோம், இது பச்சை சேலை கட்டியிருக்கோம், அவ்வளோதான். அந்த துர்க்கையை நீங்கள் வழிபட்டாலும் மிகப்பெரிய அங்கேயும் நீங்கள் போகலாம். அங்கேயும் உலக தனி கோயில்கள் அமைப்பெற்ற இடம் அதெல்லாம். பட்டீஸ்வரம் துர்க்கைன்னு சொல்லுவாங்க, கும்பகோணம் பக்கத்தில். அந்த தலத்துக்கு நீங்கள் போகலாம். ஆக மகராசி மெய்யன்பர்கள் துர்க்கையை இருகப்பற்றினால் பெருக வாழலாம். எதுக்காக இந்த காலங்களில் இந்த ஓராண்டு காலம் ராகு இரண்டில் இருக்கிறனால பெரிய செல்வாக்கு உங்களுக்கு கொடுத்துரும். திடீர்னு ராகு வந்து யோகக்காரகன்னே பேர், கேது வந்து ஞானகாரகன், ராகு வந்து யோகக்காரகன் சொல்லுவாங்க. அதனால் ரெண்டு ராகு இருக்கிறனால பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாக்கை மட்டும் கொடுக்குற வாக்கை பார்த்து கொடுக்கணும், பார்த்து பேசணும். வாக்கால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ராகு அதையும் செய்வார். தேவையில்லாமல் போய் பட்டுக்கக்கூடாது. பெரிய முதலீடு போட்டு செய்ய பணம் வந்தாலுமே பெரிய முதலீடை நீங்கள் இறக்கிறது சிந்திக்கணும். ஆக இந்த ஆண்டு மகர ராசிக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கிறது, சிறப்பான ஆண்டாக இருக்கிறது சொல்லி எல்லாம் வல்ல பிரபஞ்சசக்தி மேலும் உங்களை உயர்த்தட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். Arputham Anantham.